என்னால தாங்க முடியல. எங்க வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க, எப்படி விட்டு வந்தா அப்படியே அனுப்புறேன் அப்படியே அனுப்புறேன் லாஸ்ட்ல மாசம் பண்ணிட்டாங்க. முதுகு தண்டுல ஊசி போறப்ப அந்த ஊசி உடைஞ்சிச்சு. ஊசி உடைஞ்சிச்சு. அதை எங்க கிட்ட சொல்லவே இல்லை. அந்த ஊசி உள்ள போன ஊசி எடுக்க முடியலன்னா கூட ஒன்னே ஆகாது, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க சார். எடுக்க முடியும் போது நசுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார். ஆனா அவங்க கூட உண்மையை சொல்லல சார். உணர்ச்சி இல்ல, நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு மறைக்கிறாங்க. எக்ஸசைஸ் பண்ணா வரும்ன்றாங்க. ஆனா வரத்துக்கு வாய்ப்பு இல்ல சார். அந்த நேரமா கட் பண்ணிட்டாங்க சார். ரெண்டு குழந்தைங்க சார். ஒரு குழந்தை வளர்ச்சி இல்ல, மூளை வளர்ச்சி இல்ல, 14 வயசு. ஒரு குழந்தை வந்து 8 வயசு பையன், அவன் 3வது படிக்கிறான் சார். யாராவது வரவங்க துட்டு குத்துட்டு போறாங்க சார். நான் வெளியே போய் லைன்ல நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிடுறேன் சார். அந்த அங்க ஆபீஸ் அளவுக்கு ஒரு நாளைக்கு பேம்பர்ஸுக்கு 100 ரூபாய் ஆகுது சார், 350 ரூபாய். என் பேர் சாவித்ரி, எங்க வீட்டுக்கார பேர் கந்தன் குமார். நாங்கள் இப்போ மார்ச் 10ஆம் தேதி எடுத்துன்னு போய் திருவள்ளூர் ஜிஹெச்ல அட்மிட் பண்ணோம். வயிற்றுல கட்டி இருக்கு, அடுப்பு இருக்குன்னு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. 23ஆம் தேதி ஆப்ரேஷன் பண்ணாங்க. உள்ள கூட்டின்னு போயிட்டு எந்த பதிலுமே வரல 2 மணி வரையும். அப்புறமா ஒரு 2 மணிக்கு மேலே நானாக போய் கேட்ட பிறகு அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஊசி உடஞ்சிச்சு, ஆப்ரேஷன் லைட்டாக பண்ணோம் நான் சொல்லி லைட்டாக கீறி விட்டோன்னு சொன்னாங்க. அப்புறமா 7 மணிக்கு மேலே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துட்டு இந்த மாதிரி ரத்தம் கசியுது, நீங்க மெட்ராஸ் ஜிஹெச்சுக்கு தான் போகணும்னு சொல்றாங்க. நாங்கள் அதுக்கு மேற்பட்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம அவங்க சொன்ன மாதிரியே மெட்ராஸ் ஜிஹெச்சுக்கு நாங்கள் கூட்டின்னு போயிட்டோம். கூட்டின்னு போன பிறகு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களும் இந்த மாதிரியா கால் வாய்ப்பு இல்லை நடக்கும், நீ மனசை தேத்திக்கமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப மனசை தேத்திக்கமான்னு சொல்றாங்க. இந்த நான் வளர்ச்சி இல்லாத குழந்தைய வச்சிருக்கேன், ஒரு 8 வயசு பையனை வச்சிருக்கேன். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. என்னால தாங்க முடியல. எங்க வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க, எப்படி விட்டு வந்தா அப்படியே அனுப்புறேன் அப்படியே அனுப்புறேன் லாஸ்ட்ல மாசம் பண்ணிட்டாங்க.
என்ன பண்ணாங்கம்மா ஹாஸ்பிட்டல்ல?
ஹாஸ்பிட்டல்ல வயிற்று வலி, வயிற்றுல அடுப்பு இருக்கு, நாங்க ஆபரேஷன் பண்றோம் கூட்டின்னு போனாங்க சார். முதுகு தண்டுல ஊசி போறப்ப அந்த ஊசி உடைஞ்சிச்சு. ஊசி உடைஞ்சிச்சு. அதை எங்க கிட்ட சொல்லவே இல்லை. 2 மணிக்கு மேலதான் நானா போய் கேட்ட பிறகு அப்ப டாக்டருங்கெல்லாம் கூட்டின்னு போய் உள்ள போய் அவர்கிட்ட பேசுனாங்க. பேசுனா என்கிட்ட அவர் பேசல. நம்ம சுயநினைவிலே அவர் இல்லை. நம்ம சுயநிலையிலே அவர் இல்லாதனால எனக்கு தள்ளி விட்டாரு. அப்புறம் வந்து நான் சார்கிட்ட போய் கேட்டேன், கூப்பிட்டு பேசினாங்கம்மா, இந்த மாதிரி ஊசி உடஞ்சிச்சு, இந்த மாதிரி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாதான் ரிசல்ட் என்ன தெரியும், அது வரையும் எதுவுமே தெரியாதுமா. நாங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து நாங்கள் 2 மணிக்கு போய் கேட்டோம், 4 மணிக்கு போய் கேட்டோம், 6 மணிக்கு போய் கேட்டோம். என் பசங்க அழுதுதுங்க 2 குழந்தைங்களும். அப்ப கூட அவங்க பதிலே சொல்ல. 7 மணிக்கு மேல இது மாதிரி பிளட் கசஞ்சிச்சு, இங்க முடியாது, உங்க வீட்டுக்காரருக்கு உயிர் காப்பாத்தணும்னா நீங்க அங்க எடுத்துன்னு போங்க, அந்த ஊசி உள்ள போன ஊசி எடுக்க முடியலன்னா கூட ஒன்னே ஆகாது, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க சார் எங்களை.
அதனால அவருக்கு என்னம்மா ஆச்சு?
அவருக்கு வந்து சுத்தமா இடுப்புல இருந்து உணர்ச்சியே இல்லை. டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் ஒரு மாசமா நான் மட்டும் தான் சார் செய்யறேன்.
அது எதனால அந்த ஆச்சு நாங்க மெட்ராஸ்ல சொன்னாங்களா?
அவங்க இந்த மாதிரி ஊசி போட்டதுனால எடுக்க முடியும் போது நசுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
அதனால கால்
ஆனா அவங்க கூட உண்மையை சொல்லல சார். உணர்ச்சி இல்ல, நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு மறைக்கிறாங்க. உணர்ச்சி இல்ல, நீங்க எக்ஸசைஸ் பண்ணா வரும்ன்றாங்க. ஆனா வரத்துக்கு வாய்ப்பு இல்ல சார். அந்த நேரமா கட் பண்ணிட்டாங்க சார். வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. உட்கார கூட முடியல. நான் தான் சார் உட்கார வைக்கிறேன் புடிச்சி.
திருவள்ளூர் ஜிஹெச்ல அதை பத்தி கேட்டீங்களா?
கேட்டேன் சார், என்கொயரி பண்ணி அனுப்பிச்சாங்க சார்.
என்னன்னு சொல்றாங்க என்கொயரியில?
இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு சொல்லி எழுதி குத்துட்டு நீங்க போங்கன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். அங்க நடந்ததை மட்டும் இது ஏன் சார் அவங்களுக்கு தெரியாதா? என்ன பண்ணான்னு அவங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? அந்த மேடம் என்கிட்ட எப்படி தெரியுமா பேசுனாங்க, உங்க வீட்டுக்காரர் எப்படி வந்தாருன்னு அப்படியே அனுப்புறேன் ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல எங்க வீட்டுக்காரர் உணர்ச்சி இல்லாம போயிட்டாரு சார். எனக்கு வந்து தீர்வு கிடைக்கல சார். நான் எங்கேயோ உட்காந்துருவேன் சார்.
இது போல் எங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். அப்போ வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு, குடல்ல அடுப்பு இருக்குதுன்னு அட்மிட் பண்ணோம். அப்போ வயிற்றுல பழுப்பு புட்டு பார்த்தாங்க. அப்போ வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு டே புக் பண்ணாங்க. அப்பா ஆப்ரேஷன் பண்ணதுக்கு கூட்டின்னு போயிட்டு எதுவுமே சொல்ல. எங்கள் அப்பா எனக்கு பழைய மாதிரி நடக்கணும் சார். எனக்கு எங்கள் அப்பா எப்படி நடந்திருந்தாரோ அதே போல் நடக்கணும் சார்.
இப்போ எங்க வந்திருக்கீங்க?
கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துருக்குறோம் சார்.
பேர் தம்பி?
புவனேஷ்.